புனித யூதா ததேயுவிடம் ஜெபம். மகா பாக்கியம் பெற்ற அப்போஸ்தலரும் வேத சாட்சியுமான புனித ததேயுவே, தூய திருக்குடும்பத்தின் நெருங்கிய உறவினரே, புண்ணியங்களாலும் தேவ வரப்பிரசாதங்களாலும் நிறைந்த மகா மாட்சிமை தங்கிய வேத சாட்சியே வாழ்க. வல்லமை நிறைந்த உமது மன்றாட்டால் விசுவாசிகள் ஏராளமான உபகார சகாயங்களை அடைந்து வருகிறார்கள். ஆகையால் அற்ப விசுவாசியான நான் உமது மன்றாட்டின் உதவியை நாடி இதோ உமது சந்நிதானத்தின் முன்பாக முழந்தாள் படியிட்டு சாஷ்டாங்கமாக உம்மை வணங்கி என்னுடைய அவசரங்களை உமக்கு எடுத்து சொல்லி எனக்காக மனு பேச உம்மை மன்றாடுகிறேன். உள்ளன்பு உள்ளவரான அப்போஸ்தலரே, எனது ஜீவியம் பயனுள்ளதாக நானும் உம்மை போல் நித்திய மோட்ச பாக்கியத்தை அனுபவிக்க வேண்டுமென்ற ஆசையினாலே உம்மை கண்டு பாவித்து உம்மை எனது விசேஷ பாதுகாவலராக தெரிந்து கொண்ட எனக்கு உம்முடைய மகிமை பிரதாபத்தையும் வல்லமையுள்ள மன்றாட்டுக்களையும் பிரசித்தமாய் உலகெங்கும் தெரியப்படுத்த உதவி செய்தருளும். பிறர் சிநேகத்தால் பற்றி எரியும் இருதயம் வாய்க்கப்பெற்ற புனித ததேயுவே, என்னை உமது சொந்த பிள்ளையாக ஏற்று உம்மால் நேசிக்க பாக்கியம் பெற்றவருள் அடியேனையும் ஒருவனாக மதித்து மகிமை பிரதாபம் நிறைந்த தேவ சிம்மாசனத்தின் முன் என்னை நினைவு கூர்ந்தருளும். இறைவனிடத்தில் எனக்காக உமது வல்லமை நிறைந்த மன்றாட்டால் நான் விசுவாசம், நம்பிக்கை, தேவ சிநேகம் என்ற மூன்று புண்ணியங்களில் அதிகமாக வளர்ந்து எனது ஆத்தும பரிசுத்தனத்துக்கு ஒவ்வாத விக்கினங்களினின்று என்னை காத்து எனது ஆத்தும சரீர இடையூறுகளை விலக்கி எனது நல்ல முயற்சிகளில் எனக்கு போதுமான தெய்வ சகாயங்களை உதவி கடைசியாய் நானும் உம்மோடு நித்தியத்துக்கும் இறைவனை முகமுகமாய் தரிசிக்கும் பாக்கியத்தை கிருபை செய்தருளும். ஆமேன்.